Hi friends, welcome to Yashikar. நிறைய பேர் என்கிட்ட கேள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, கனா சீரியலை விட்டு தர்ஷனா வந்து விலகிட்டாங்களா அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படி கேட்டாங்கன்னு தெரியல ரீசெண்டாக. ஆனால் விசாரித்த வரைக்கும் என்னென்னா, அவங்களோட மேரேஜ்க்காக சீரியலை விட்டு விலக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அவங்கள கேட்கல, பேக் அண்ட் டெக்னீஷியன்ஸ் கிட்ட கேட்டப்ப அந்த மாதிரி ஒரு அப்டேட் தான் வந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்குமே அவங்க ஷூட்டிங்கில் தான் இருக்காங்க. ஹீரோ வந்து இன்றைக்கி ஒரு பிக் எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாரு, blessed morning from the set of Kanaa அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே இருக்காங்க. அதே மாதிரி நேற்றுக்கு ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஜெய் ஆகாஷ் அவர் வந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். மறுபடியும் பேக் டு என்என்பி ஹீரோயின் அப்படின்னு சொல்லி அவங்களோட மறுபடியும் வந்து காம்போவில் நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தார். செட்டில் பார்த்துட்டு ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணி அப்டேட் பண்ணியிருந்தார். மேபி ஏதாவது ஒரு ஸ்பெஷலான ஒரு எபிசோடாக இருக்கும், மேரேஜ் ட்ராக் அந்த மாதிரி ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நடித்து கொடுத்துட்டு சீரியலை விட்டு விலகலான் இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இது வரைக்கும் அவங்க சீரியலில் நடிச்சிட்டு தான் இருக்காங்க. மேபி அப்கமிங்கில் சீரியலை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது கூட என்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு மேரேஜ் நடக்க போகுது, அதனால் சீரியலை விட்டு விலக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான அப்டேட் தான் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு. இந்த அப்டேட் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். சீக்கிரமாகவே நம்ம தர்ஷனாவுக்கு மேரேஜும் வரப்போகுது. மேபி அதனால் சீரியலை விட்டு விலகலாம். பார்ப்போம், வெயிட் பண்ணி யார் வந்து இவங்களோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக வராங்க, அப்படி விலகிறதா இருந்தா அப்படின்ட்டு. இப்போ வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்க மாதிரியான அப்டேட்ஸ் வந்து கிடச்சிருக்கு.